வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தஞ்சாவூரில் ஒரு தொண்டு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தூய்மை பணியாளர்களுடைய பணியை போற்றுவதற்காக நூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்களை தகுலை படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு இலவசமாக கூட்டிட்டு போயிருக்காங்க ஒரு தொண்டு நிறுவனம். ஊரில் வேற படம் கிடைக்கலையா? அந்த படத்துக்கு போனவங்களாம் பார்க்கவே முடியலை, தண்டனை, ரெண்டரை மணி நேரம் தியேட்டருக்குள்ளே உட்காந்துருக்கிறதே ஒரு தண்டனை மாதிரி ஆகி போயிருச்சு அப்படின்னு எல்லாரும் புலம்பிக்கு இருக்காங்க. கூட்டிட்டு போறதுக்கு முன்பாக ரிவ்யூவெல்லாம் பார்க்கறது இல்லையா? நூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்களை அந்த படத்துக்கு கூட்டிட்டு போய் அது அவங்களுக்கு தண்டனை மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில பேர் கமெண்ட் பண்றாங்க. எப்படி இந்த சுறா படத்தை கட்டி போட்டு ஐம்பது வாட்டி போட்டு காட்டணும், அதுதான் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு மீம் வரும். அது மாதிரி ஆகி போயிருச்சு பாவம் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கலாய்க்கிறாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், சமீபத்தில் அருண்ராஜ் அப்படிங்கிற ஐஆர்எஸ் ஆஃபீஸர் விஆர்எஸ் வாங்கிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகம் கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. அவர் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டேட் வைஸ் பிரசிடென்ட் தேர்தலை வந்து நடத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்குன்னு தனியாக ஒரு தேர்தல் நடத்தப்படணும், பிரசிடென்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு தேர்தல் நடத்தணும். இந்த பிரசிடென்ட் தேர்தலில் கட்சியுடைய தலைவர்கள் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். உதாரணத்துக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய பிரசிடென்டா மக்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்ல திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினை பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் நடத்தப்படணும். தவெக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அது மாதிரியான ஒரு முன்னெடுப்பை நாங்கள் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அருண்ராஜ் பேசியிருக்காரு. நார்மலாக தமிழக வெற்றி கழகத்தில் இது மாதிரி நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாத சில விஷயங்களை அந்த தாவேக்காவுடைய தொண்டர்கள் பேசுவாங்க. அதில் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக தாவேக்கால இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடக்கும். ஆனால் ஓய்வு பெற்ற ஒரு I R S officer state wise president election வந்து நடத்தப்படணும், எம்எல்ஏ எலெக்ஷன் தனியாகவும் பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தனியாகவும் நடத்தப்படணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதுதான் பெரிய ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவரே ஒரு ஹாப்பியான அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள மூணு லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் ராணுவ தளவாடங்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு அப்டேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, ஏற்றுமதி, அது ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயரும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஐம்பதாயிரம் கோடி ராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் மற்ற நாடுகளுக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல ராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, அது வெறும் அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபா. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி இருக்குல்ல, அது இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டும் அப்படின்னு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இதுதான் வளர்ச்சி.
ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி ஓடுவதுக்கு பேர் தான் வளர்ச்சி. இந்தியா நல்ல டைரக்ஷனில் நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு எக்ஸாம்பிள் தேவையில்லை. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், கோவிலம்பாக்கம் பக்கத்தில் மூன்று வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கு. பள்ளி மாணவர்கள் பெட்ரோல் குண்டை வீசியிருக்கானுங்க, காவல்துறை அந்த பள்ளி மாணவர்களை தேடி இருக்காங்க அப்படின்னு நேற்று ஒரு அப்டேட் வந்து நான் கொடுத்துருந்தேன். இப்போ இன்னொரு ஷாக்கிங்கான செய்தி என்ன தெரியுமா? காஞ்சிபுரத்தில் களமாட்டூர் பகுதியில் பதினொன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை கொடூர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு புகார் அளிக்கப்பட்டிருக்கு. ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்து கொடுத்து நான்கு பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த நாலு பேர்ல மூணு பேர் பள்ளி மாணவர்கள், எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மூன்று மாணவர்கள், இருபத்தி ரெண்டு வயது இருக்கக்கூடிய இன்னொருத்தன், டோட்டலா நான்கு பேர் இந்த கொடூர விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இப்ப காவல்துறை இதை விசாரணை நடத்திக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். என்ன இப்படி சீரழிவை நோக்கி மாணவர்கள் போய்க்கு இருக்காங்க, என்ன டைரக்ஷன், இவ்வளவு கேவலமான டைரக்ஷன்ல போய்க்கு இருக்கு மாணவ சமுதாயம் அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சமாக இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமித்ஷா அவர்கள் மதுரை வந்திருந்தார்ல, மதுரை வந்து பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பல ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. ஆனால் அதை பத்தி தமிழக மீடியாக்கள் யாருமே டிபேட் நடத்தவே இல்லை. இதுவே அதிமுக பாஜகக்குள்ள இந்த கூட்டணிக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விடணும் அப்படின்னாலோ, இல்லை பாமகவுடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னாலோ முதல் நபராக டிபேட் வந்து நடத்திருப்பாங்க. ஆனால் அமித்ஷா திமுக அரசாங்கத்தின் மீது பல அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி யாருமே விவாதம் நடத்தலையே ஏன் அப்படின்னு இப்ப பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. உதாரணத்துக்கு அமித்ஷா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு தரக்கூடிய நியூட்ரிஷன் கிட் இருக்கு பாத்தீங்களா, அதுல திமுக அரசாங்கம் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, டாஸ்மாக்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது குற்றச்சாட்டாக முன் வச்சிருக்காரு அமித்ஷா. மூணாவது, மணல்ல திமுக அரசாங்கம் ஊழல் பண்ணியிருக்கு. திமுக கவர்மெண்ட் மணல்ல ஊழல் பண்ணதன் விளைவாக ஒரு சாமானியனால ஒரு ரூம் கூட கட்ட முடியாத ஒரு சூழல் நிலவுது தமிழ்நாட்டில் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. மூணு, டாஸ்மாக்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்குல்ல, இந்த பணத்தை வச்சு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ரெண்டு கிளாஸ் ரூம்ஸை ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு கிளாஸ் ரூம்ஸை கட்ட முடியும், அவ்வளோ பெரிய ஊழல் இது அப்படின்னு அமித்ஷா மதுரையில் பேசியிருக்காரு. இது தொடர்பாக ஏன் தமிழக மீடியாக்கள் யாருமே டிபேட் நடத்தலை, ஏன் திமுகவுக்கு ஃபேவராகவே தமிழக மீடியாக்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு பாஜகவினர் தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. இதெல்லாம் டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.